ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர Maha periyava சரணம். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் மறக்காமல் இந்த ஒரு ஸ்லோகத்தை 3 முறை கூறுங்க. அப்படி காலை எந்திரிச்ச உடனே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் 3 முறை கூறினால உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயங்கள் மாறி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள்னு எல்லாமே சரியாயிரும். உங்களுடைய வாழ்க்கையில் பணமேல் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சிக்கிட்டு நடக்காமல் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே கொண்டே உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதை செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு தகவலுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். பெரியவாவை சந்திக்க வரக்கூடிய எத்தனையோ பக்தர்கள் மனசார வேண்டி பெரியவாட்ட கேட்ட விஷயம், தன் வீட்டுக்கு பணம் வரணும் பெரியவா, நான் நினைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறினாலே போதும் பெரியவான்னு எத்தனையோ பக்தர்கள் பெரியவாட்ட ரொம்பவே மனமடைஞ்சு கேட்டிருக்காங்க. அதே போல அன்றும் பெரியவா பார்த்தீங்கன்னா பக்தருக்கு ஆசை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது பெரியவாவை பார்த்து ஒரு பெண்மணி கேட்குறாங்க, பெரியவா, என் வீட்டில் நாங்கள் குடும்பத்தில் நாங்கள் 2 பேர் வேலைக்கு போகிறோம், எங்கள் பசங்க படிக்கிறாங்க, எங்கள் வீட்டில் பணம்ங்கிறது ரொம்ப சேரவே மாட்டேங்கி, வாங்குற சம்பளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டு செலவு, சாப்பாடு செலவு, பசங்களுக்கு செலவுன்னு அதிலேயே போயிடுது. கடன் தான் வாங்க வர மாதிரி இருக்கே தவிர வீட்டில் செல்வம் நிலைச்சி நிற்க மாட்டேங்கி. ஒரு சில மாதங்கள் செலவு இல்லாமல் இருக்கலாம்னு பார்த்தா அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே அந்த செலவு வச்சு அதை பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தான் ஏற்படுத்துது. இந்த பணப்பிரச்சனையிலிருந்தும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நினைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் நடக்குமா பெரியவா? சொந்த வீடு வாங்க முயற்சி பண்ணுறோம், அதுவும் நடக்க மாட்டேங்கி. சரி, ஏதாவது நிலங்கள் வாங்கலாம்னு பார்த்தாலும் அதுவும் நடக்க மாட்டேங்கி. என் பொண்ணுக்கு நகை எடுக்கலாம்னு பார்க்கும், அதுவும் நடக்க மாட்டேங்கி. நாங்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்கி பெரியவா. சின்னதாக ஒரு ஒரு நாளைக்கு ஏதாச்சும் விசேஷமாக சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா கூட பணம் அதுக்கு கூட நிற்க மாட்டேங்கி பெரியவா. வர பணமெல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியல, ஆனால் போயிடுது. இதுலேருந்து எப்படி தான் வெளியே வர்றது பெரியவா? பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி பெரியவாட்ட மனமடங்கி சொல்றா. அதுக்கு பெரியவா சொல்றா, கவலைப்படாத, உன்னுடைய கஷ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கு. நீ தினமும் காலையில எழுஞ்ச உடனே ஸ்லோகங்கள் சொல்லு, அது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். காயத்ரி மந்திரம் சொல்லு. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த கூட நீ சொல்லலாம். இப்படி நீ சொல்றதுனாலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிரும். நீ சொன்ன பத்தியா பணம் சேர மாட்டேங்குன்னு, அது எல்லாம் உன்கிட்ட வந்து சேரும். நீ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் மேல் பணம் உன் வீட்டை தேடி வரும். நீ நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். தைரியமா சொல்லிட்டு வா. ஒரு நாளைக்கு 3 முறைன்ட்டு நீ அதிகபட்சமா 108 நாள் வரைக்கும் சொல்லு. இதை ஒரு நாள் கூட தவற விடாம சொல்லிட்டு வா. இந்த 108 நாள் முடிகிறச்சே உன் வீட்டில் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்திருக்கும். இதை நீ நம்பிக்கையோட சொல்லிட்டு வா அப்படின்னு பெரியவா சொல்றா. அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்ப்போம்.
ஏம் க்ளீம் ஏம் க்ளீம் ஏம் க்ளீம். இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறா பெரியவா. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்களும் பெரியவா சொன்ன இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. தினமும் சொல்லிட்டு வாங்க. இது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். இதை ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய உள்ள மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்க மட்டும் செஞ்சுட்டு வராம உங்க தொடர்புடைய நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுக்கும் சொல்லி செய்ய சொல்லுங்க. அவங்களுடைய வாழ்க்கையையும் இது மாற்றும். இது பணப்பிரச்சனை மட்டும் இல்லாம நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுக்கும். நம்பிக்கையோட செஞ்சு வாங்க, நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.